Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு omelette recipe தான். ஒரு உருளைக்கிழங்கு ஒரு முட்டையை வச்சு தாராளமாக 3 பேர் சாப்பிட்ற மாதிரியான ஒரு முட்டை omelette recipe. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து தோலை நீக்கிட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி துருவி, நம்ம கேரட் துருவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். துருவி வச்சதை நல்லா 2 தடவை நல்லா கழுவிட்டு மூணாவது தண்ணி ஊற்றி இப்படி வச்சுருக்கேன் நான். அதை நல்லா ஒட்டை பிழிஞ்சு ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கண்ணாடி பதம் வந்தால் போதும், ரொம்ப அதிக அளவு வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இது உருளைக்கிழங்கு சேர்த்து செய்கிறதுனால உங்களுக்கு உருளைக்கிழங்கு வாசனை அடிக்குமோ நீங்கள் நினைக்க வேண்டாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வதங்கட்டும். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து கொடுத்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கின உடனே அது அப்படியே ஆறட்டும். சூடாக முட்டையில் சேர்க்கக்கூடாது, கட்டி கட்டியாக வந்துடும். அதனால் இதை நல்லா அப்படியே ஆறட்டும். ஆற விட்டுடுங்க. ஆறினோடனே நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பவுலில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு முட்டை தான் நம்ம சேர்க்க போகிறோம். உப்பு நிறையா சேர்த்துடாதீங்க, கரிஞ்சு கொடுத்துரும், நல்லா இருக்காது, கரிப்பாக இருக்கும். இதில் நம்ம ஆற வச்ச வெங்காயமும் உருளைக்கிழங்கையும் அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் குடமிளகா கூட வதக்கும் பொழுது நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாயை பொடி பொறுக்கி சேர்த்து அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு மல்லி இலைகளை அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்றா கலந்துருங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தவாவை காய வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
அதை சுற்றிலும் க்ரீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம முட்டை கலவை அடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. வச்சுட்டு உங்களுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இதுக்கு மேலே வந்து விருப்பப்பட்டால் நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சோண்டு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறேன். பெரிய பசங்கனால விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால் நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்மளால் திருப்ப முடியாது, அதனால் வந்து உடஞ்சி கொடுத்துரும். ஒரு மூடியோடையே போட்டு இப்படி திருப்பி விட்டிங்கன்னா இந்த மாதிரி திருப்பி வந்துடும். வந்தவுடனே நம்ம டவால் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். கரண்டி வச்சு நம்ம திருப்ப முடியாது, உடஞ்சி கொடுத்துடும். இதையும் மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா அருமையான உருளைக்கிழங்கு முட்டை சேர்த்த omelette தயாராகிடுச்சு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பொழுதுமே நம்ம ஒருவருக்கு ஒரு முட்டைன்ற மாதிரி நம்ம எப்பொழுதுமே வீட்டில் omelette போட்டு செஞ்சு கொடுப்போம். இது நம்ம ஒரு முட்டை, நம்ம ஒரு உருளைக்கிழங்கு ஒரு முட்டை சேர்த்தாலே 3 பேர் தாராளமாக சாப்பிடலாம். பார்த்திங்களா, திருப்பி போட்டுமே இந்த அளவு தான் வந்திருக்கு. அருமையான முட்டை omelette தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு. எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதே போலயே நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.